சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன். அப்படி என்ன சந்தோஷத்தை நம் அப்பா நமக்கு தந்துவிடப் போகிறார் என்று நீ நினைக்கின்றாயா? அப்படியானால் சாயப்பா இதுவரையிலும் உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கவில்லை என்று தானே அர்த்தம். அப்படி நினைக்கவில்லை என்றாலும் சரி, என் குழந்தை, இன்று இந்த சாயப்பா உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பது உறுதி. என் பிள்ளைகள் என்னாலும் சாயப்பா நமக்கு தருவது நிம்மதி என்பதனை புரிந்து கொண்டிருப்பார்கள். என்னை புரியாதவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருப்பதாக தோன்றும். அதாவது சாயப்பா அறிந்து கொண்ட பிள்ளைகள் வருகின்ற கஷ்டங்கள் எவனாலும் எதுவானாலும் அதை எதிர்கொள்கின்ற மனப்பான்மையை என்றோ தனக்குள் கொண்டு வந்திருப்பார்கள். அந்த வகையில் இன்று இந்த அப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த அப்பா உன் அருகில் ஒரு ஐந்து நிமிடங்கள் அமர்ந்திருந்தேன். அதுவும் நீ இருந்த இந்த இடத்தில் உனக்கு அருகாமையில் எந்த இடத்தில் இந்த சாயப்பா உன் அருகில் நீ உணர்ந்தாய் என்று உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். ஆனால் என் குழந்தை, நீ உணர்ந்தாய் என்று நான் சொல்லும் பொழுதே உனக்கு புரியவில்லையா? அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் ஏதோ தட்டுப்பட்டு கொண்டிருந்தது. நம் அருகில் யாரோ இருப்பது போல ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம் அருகில் இருப்பது யார் என்று மட்டும்தான் உன்னால் உணர முடியவில்லை. சில குழந்தைகள் சற்று பயந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஏதோ நம்மை சுற்றி வருகிறது என்பது போல அந்த அளவிற்கு நெருக்கமான உணர்வை இந்த அப்பா உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதனை உன்னிடத்தில் விளக்கிச் சொல்ல உன் அப்பா நான் வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ முறை இந்த சாயப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கையை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கொண்டு வர தயாராகிவிட்டேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை எப்பொழுதும் நீ யாரையும் இந்த வாழ்க்கையில் வெறுக்க வேண்டாம். உன்னை வெறுத்து ஒதுக்குகின்ற அவர்கள் ஒரு நாள் வருத்தப்படுவார்கள். நாம் ஒதுக்க வேண்டியது நமக்கு வேண்டுமென்றே துன்பங்களை கொடுப்பவர்களையும் நம் வாழ்க்கையில் காயங்களை நமக்கு உருவாக்கி கொடுப்பவர்களையும் தான் நாமாக தேடிச் சென்று யாரையும் வெறுக்க வேண்டாம் என்று தான் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அப்பா உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று ஏதுவென்றும் கண்டுபிடிப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஆசைகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது சரி, உனக்கு துன்பகரமான நேரங்கள் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் சரி, நீ எதை உணர்கிறாயோ இல்லையோ இந்த சாயப்பா அந்த நேரம் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய கஷ்டத்திலும் உன்னோடு நான் இருப்பேன். உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னோடு நான் இருப்பேன். சந்தோஷமான நேரங்களில் வர தவறினால் கூட கஷ்டமான நேரம், கடினமான நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருப்பேன் என்பதனை மறக்காதே. சரி, இன்று தான் உணர முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். இனி நான் சொல்வது போல ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்றால் அப்படியாவது என்னை உணர்கிறாயா என்று பார்க்கலாமா? அப்படியாவது இந்த சாயப்பாவை உன்னை சுற்றி வருவதை நீ தெரிந்து கொள்கிறாயா என்று பார்க்கலாம். இத்தனை நாளும் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உனக்கான நன்மைகள் பல நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ உணர வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் மகிழ்ச்சிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து நாம் என்னவாக இந்த வாழ்க்கையை யோசிக்கிறோம் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு அர்த்தங்கள் புரிய வரும். யாரும் இல்லை என்று நினைப்பதும், நமக்கு உதவி செய்ய யாரும் வரவில்லை என்று யோசிப்பதும், நம் வாழ்க்கை ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதும் ஒருபொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நான் மட்டும் என்றல்ல, என் குழந்தையே, நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக நிற்கிறார்கள். தெய்வத்தின் அன்பை இந்த மனிதர்களின் அன்போடு நீ ஒப்பிட்டு பார்க்கலாமா? தெய்வம் உன்னை உன்னை தேடி வருகின்ற பொழுதும் யாரும் வரவில்லை என்று நீ நினைக்கலாமா? இது போன்ற சிந்தனைகள் உனக்குள் அதிகரித்து விட்டது என்றால் வருகின்ற தெய்வம் கூட உன்னை தேடி வராமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் வந்து பல காலம் ஆகிற்றல்லவா? ஆனாலும் என்னை உணர்வது சற்று கடினம்தான். ஏனென்றால் சாய்பாபாவின் ஆவேசம் உன் வாழ்க்கைக்குள் நடக்காது, உன் இல்லத்திற்குள் வெளியே நடக்கும். நான் அப்படி உன் இல்லத்திற்குள் என் ஆவேசத்தை நடத்தினேன் ஆனால் யாராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதன் பாதிப்புகள் உனக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை தும்சம் செய்கின்ற நேரத்தில் அது உனக்கும் சில பாதிப்புகளை கொடுத்துவிடும் என்பதனால் சாயப்பா வெளியில் நின்று தான் அதை செய்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். சாயப்பா வணங்கிய பிறகு வாழ்க்கையை பற்றிய கஷ்டங்கள் உனக்கு வரலாமா? சாயப்பா வணங்கிய பிறகு இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாமா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உண்மை என்று புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டது. இந்த வாழ்க்கையும் இந்த சாயப்பா உன் கண்முன்னால் காண்பித்து கொடுத்து விட்டது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கின்ற புண்ணியம் கோடியில் மட்டுமே ஒருவருக்கு கிடைக்கின்ற பாக்கியம் என்று இன்று உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடத்திருக்கிறது. ஆனால் அதை நீ உணர மறந்து விட்டாய் அல்லவா? அதனால்தான் சாயப்பா உன்னிடத்தில் இதனை உடனடியாக சொல்லி உன் மனதை தேற்றிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். இன்று விடியலில் நீ கண் விழித்ததும் ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்திருந்தாய் அல்லவா? அமைதியாக எதையோ பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நேரத்தில் இந்த சாயப்பா உனக்கு மிகவும் அருகில் அமர்ந்து உன் மனதிற்குள் ஒரு தெளிவினை கொடுத்தேன். நீ கன்னத்தில் கை வைத்து யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் உனக்குள் பல நல்ல எண்ணங்களை விதைத்து கொண்டிருந்தேன். நிச்சயமாக நீ நினைத்தது வெற்றிதான் என்கின்ற உறுதியை உனக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். உன் அருகில் அமர்ந்து உன் மனதில் இருந்த தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி கொடுத்து நீ இதையெல்லாம் செய்து முடித்ததும் நடந்து விடுவதை பார்த்து விடலாம். இன்று எத்தனை வந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ளலாம் என்று நினைத்தாய் அல்லவா? அந்த எண்ணத்தோடு தானே இந்த நாளை நீ தொடங்க ஆரம்பித்தாய். அப்படியானால் அந்த நேரம் நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அப்படியே நடந்துவிட்டது. என்னுடைய வார்த்தைகள் ஒரு செவி வந்து சேர்ந்து விட்டது. நான் உன் அருகில் நின்று உனக்கு நடத்திய விஷயங்கள் ஒவ்வொன்றுக்குமே உனக்கு நிச்சயமாக மிக பெரிய தெளிவை கொடுத்து விட்டது. அதனால்தான் சரியான முடிவை தேடி தேடி என் குழந்தை நீ நாம் இன்றைய நாளை எதிர்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கைக்குள் வர தொடங்கினாய். படுத்து கிடந்தது எல்லாம் முடிந்து விடுமா? எழுந்து நடந்தால்தானே எதையாவது நாம் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த எண்ணத்தினால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் நான் உனக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தையும் நல்ல மாற்றத்தையும் உனக்குள் நான் கொண்டு வர துணிந்து விட்டேன். சாயப்பா நினைத்தது போல உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நடக்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் உண்மை. இன்று இதை நான் செய்யவில்லை என்றால் நாளை உன் வாழ்க்கையை எல்லோரும் சேர்ந்து கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள். இன்று இந்த சாயப்பா செய்த விஷயத்தை வேறு யாராவது உன் அருகில் வந்து அமர்ந்திருந்தால் என்ன செய்வார்கள் தெரியுமா? உனக்கு நல்லது நடக்காது. நீ நினைப்பதுதான் உண்மை. இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறாது. மிகவும் கடினமான ஒரு நாளாக இருக்கப் போகிறது. எல்லாவற்றையும் வேண்டாம், என்று உதறி தள்ளுவதற்கு முன்பாக நீயே அங்கு செல்லாமல் இரு என்பது போன்ற விஷயங்களைத்தான் உனக்கு எடுத்துச் செல்வார்கள். ஆனால் இன்று இந்த சாயப்பா நான் என்னும் பொழுது உனக்கு நம்பிக்கையை கொடுத்து செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் வெற்றியை கொடுக்கும் என்கின்ற உண்மையை சொன்னால் எங்கே இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நீ சென்று விடுவாயோ என்கின்ற வருத்தம்தான் இவர்களுக்குள். அதனால் இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை நன்மைகளும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கவும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சாயப்பா உன் அருகில் அமர்ந்ததை நீ நிச்சயமாக உணர முடியாமல் இருந்திருப்பாயானால் இனி எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள், எல்லாம் நல்லபடியாகத்தான் உன் சாயப்பா நடத்தி தருவார் என்று நம்பிக்கை கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.